வணக்கம். Tamilwin இன் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், வீதியில் போராடிய உறவுகளுக்கும் காவல்துறைக்கும் இடையே முரண்பாடு. தென்னிந்திய நடிகர்களை விடவும் ஜனாதிபதி நன்றாக நடிக்கிறார், எஸ்.எம். மரிக்கார் குற்றச்சாட்டு. அடிப்படை உரிமைகள் மனு தொடர்பில் மைத்திரி, ரணில் மற்றும் அனுரவுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. நாமலுடன் இணையும் தீர்மானம், சஜித் தரப்பு அதிரடி கருத்து. கோட்டாபய விதித்த கடுமையான நடைமுறை ரத்து செய்யுமாறு கோரிக்கை. தேசபந்து தென்னகோனின் வழக்கு விசாரணைகள் நிறைவு. இலங்கை மத்திய வங்கி நாட்டிலுள்ள மக்களுக்கு விடுத்துள்ள அவசர அறிவிப்பு. டொனால்ட் ட்ரம்ப் பற்றிய வாக்குவாதம், மகளை கொன்ற தந்தை.
தொடர்பான விரிவான செய்திகள். அல்லைப்பட்டி துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த சிறுவனுக்கு நீதி கோரி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது காவல்துறைக்கும் சிறுவரின் குடும்பத்தினருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது.
உயிரிழந்த சிறுவனின் இறுதிக்கிரியைகள் இன்றைய தினம் வட்டுக்கோட்டை சித்தங்கேணியில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இந்நிலையில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சிறுவனுக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பதாகைகளை தாங்கியவாறு சடலத்துடன் வந்த உறவுகள் வீதியில் இருந்து போலீசாரை கைது செய், எமது பிள்ளைக்கு நீதி வேண்டும், போலீசாரின் அராஜகம் தொடர்கிறது என கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சிறுவனின் மரணத்துக்கு நீதி வேண்டும் என கோரி காவல்துறையின் வாகனத்தை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அங்கு பதற்றமான நிலை ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தென்னிந்திய நடிகர்களை விட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடிக்கின்றார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார்.
நேற்றைய தினம் ஜனாதிபதி நுவரேலியாவுக்கு விஜயம் செய்தமை தொடர்பான காணொலிகள் இணையத்தில் பகிரப்பட்டிருந்தது. குறிப்பாக தேயிலை கொழுந்து பறிக்கும் பெண்களை அவர் நேரடியாக தேயிலை தோட்டத்தில் சென்று சந்தித்திருந்தார். ஜனாதிபதியின் இந்த நடவடிக்கை தொடர்பில் ஊடகங்கள் எஸ்.எம். மரிக்காரிடம் கேள்வி எழுப்பியிருந்தன. இதன்போது ஜனாதிபதி அனுரகுமாரவின் நடிப்பிற்கு தென்னிந்திய நடிகர்களினால் கூட ஈடுகட்ட முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஒரே ஒரு விடயத்தை மட்டும் மறந்துவிட்டார் எனவும் பெருந்தோட்ட லயனறை ஒன்றுக்கு சென்று சாப்பிடும் காட்சிகள் மட்டும் எடுக்கப்படவில்லை எனவும் எஸ்.எம். மரிக்கார் தெரிவித்துள்ளார்.
உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க மற்றும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சட்டமாதிபருக்கு அறிவித்தல் அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த நாட்டில் பெண்கள் மற்றும் ஆண்கள் அவர்களின் உயிரியல் அடிப்படையை பொருட்படுத்தாமல் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அறுவை சிகிச்சை மூலம் தங்கள் பாலியல் அடையாளத்தை மாற்றிக்கொள்ள உதவும் முந்தைய மற்றும் தற்போதைய அரசாங்கங்களால் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் சுற்றறிக்கைகள் சட்டவிரோதமானவை என்ற தீர்ப்பை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பரிசீலித்த பின்னர் இது வழங்கப்பட்டது. இந்த மனுவை விமானப்படையின் ஓய்வு பெற்ற விசேட தேவையுடைய போர் வீரரான சாந்த ஜெயதிலகே தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை தலைமை நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன மற்றும் நீதியரசர்களான சிரான் குணரத்ன மற்றும் அச்சல வெங்குப்புலி ஆகியோர் அடங்கிய 3 பேர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு நேற்று பரிசீலித்தது.
அதன்படி மனு ஜூலை 20ஆம் தேதி மீண்டும் பரிசீலிக்கப்படும் என்று தெரிவித்து ஒரு வாரத்திற்குள் பிரதிவாதிகளுக்கு அறிவிப்பு அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு மனுதாரர்களுக்கு 3 பேர் கொண்ட அமர்வு உத்தரவிட்டுள்ளது.
நாமலுடன், அதாவது பொதுஜன பெரமுன கட்சியுடன் இணைந்து செல்வதற்கான எந்தவித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்திராணி கிரியில தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயல்படுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. அதற்கு சில மாதங்கள் ஆகலாம். ஜனாதிபதி தேர்தலில் எமது வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவே. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அது யாவரும் அறிந்ததே. அதற்கான எதிர்வாதங்கள் முன்வைக்க தேவையில்லை என நினைக்கின்றேன். ஏனென்றால் நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் மக்கள் பலம் எமக்கே உள்ளது. எதிர்க்கட்சி எம்பிக்களும் அதிகம் எமக்கே இருக்கின்றனர். எமது கட்சிக்கு அடிமட்டத்தில் பலம் அதிகரித்து வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியுடன் இணைந்து செல்வதற்கான எந்தவிதமான தீர்மானமும் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
கோட்டபாயவின் ஆட்சிக் காலத்தில் அமுல்படுத்தப்பட்ட செய்தி வலைதளங்களை பதிவு செய்வதற்கான கடுமையான நடைமுறையை ரத்து செய்யுமாறு கோரி கடிதம் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
பொதுமக்களின் கருத்து சுதந்திர உரிமையை பாதுகாப்பதற்கான கோரிக்கையை முன்கொண்டு 2012ஆம் ஆண்டு முதல் செய்தி வலைதளங்களை பதிவு செய்வதற்கான சட்டங்கள் நிறுவப்பட்டன. அதன் பின்னர் 2020ஆம் ஆண்டில் இந்த செய்தி வலைதளங்களின் வருடாந்திர பதிவை புதுப்பிக்கும் போது பாதுகாப்பு அமைச்சிடமிருந்து அவதானிப்பு அறிக்கையை பெறுவதை அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ கட்டாயமாக்கினார். அதன்படி பாதுகாப்பு அமைச்சும் தேசிய புலனாய்வு திணைக்களமும் இணைந்து செய்தி வலைதளத்தின் பதிவை புதுப்பிப்பதா இல்லையா என்பது குறித்து இறுதி தீர்மானத்தை வெகுஜன ஊடக அமைச்சுக்கு அறிவித்த பின்னரே வருடாந்திர பதிவை புதுப்பிக்க அனுமதி வழங்கப்படும். இலங்கை போன்ற ஒரு ஜனநாயக நாட்டிற்கு ஊடகத்துறையுடன் எந்த தொடர்புமில்லாத பாதுகாப்பு தரப்பு செய்தி வலைதளத்தை நடத்துவதா இல்லையா என்பதை முடிவு செய்வது பொருத்தமானதா? இந்த பாதுகாப்பு அனுமதி அறிக்கையின் அடிப்படையில் பதிவை புதுப்பித்தல் முறையை ரத்து செய்து 2020ஆம் ஆண்டுக்கு முன்பு இருந்ததைப் போலவே வருடாந்திர பதிவு புதுப்பித்தல் கட்டணத்தையும் அனைத்து விவரங்களுடன் சேர்த்து வசூலிக்க வேண்டும் என்றும் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்வதாக அவரின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நியமிப்பதை சவாலுக்கு உட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்டிருந்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் மீதான விசாரணையை நிறைவு செய்வதற்கு உயர்நீதிமன்றம் இன்று தீர்மானம் எடுத்துள்ளது.
இந்த வழக்குகளுடன் தொடர்புடையதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த சத்தியக்கடதாசியில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களை அடிப்படையாக கொண்டும் மனுதாரர் தரப்பின் இணக்கத்துடனும் மனு மீதான விசாரணையை முடிவுக்கு கொண்டுவர நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. நீதியரசர்களான பிரீத்தி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் வசிப்பவர்களுக்கிடையிலான அனைத்து பரிவர்த்தனைகளும் இலங்கை ரூபாவில் நடத்தப்பட வேண்டும் என இலங்கை மத்திய வங்கி எச்சரித்துள்ளது.
இலங்கையில் பலர் உள்ளூர் அளவில் வெளிநாட்டு நாணயத்தில் பரிவர்த்தனை செய்து வரும் சில சந்தர்ப்பங்களை சுட்டிக்காட்டி இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வணிகர்கள் கடன் அல்லது பற்று அட்டைகள் உட்பட வெளிநாட்டு நாணய கணக்குகளில் பணம் செலுத்துவதற்கு எந்த அங்கீகாரமும் வழங்கப்படவில்லை. உள்ளூர் வணிகருக்கு வெளிநாட்டு நாணயத்தில் பணம் செலுத்தும் எந்த ஒரு குடியிருப்பாளரும் அல்லது அங்கீகாரமின்றி அத்தகைய கொடுப்பனவுகளை ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு வணிகரும் இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின்படி ஒரு குற்றத்தை செய்கின்றார்கள். இந்த நிலையில் அவர்கள் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டால் 25 மில்லியன் ரூபாய் வரை அபராதம் மற்றும் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது இரண்டையும் எதிர்கொள்ள நேரிடும். கடுமையான சட்ட விளைவுகளை தவிர்க்க பொதுமக்கள் மற்றும் வணிக சமூகம் இந்த சட்டப்பூர்வ தேவைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் எப்ஸ்டீன் கோப்புகளில் டொனால்டு ட்ரம்ப் பெயர் இடம்பெற்றுள்ளது குறித்து ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் 23 வயது மகளை தந்தை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தந்தையை சந்திப்பதற்காக காதலனுடன் அமெரிக்கா சென்றிருந்த மகளே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். டெக்சாஸில் வசித்து வரும் ஹிரிஸ் ஹாரிசனை சந்திப்பதற்காக அவரது 23 வயது மகளான லூசி ஹாரிசன் தனது காதலனுடன் அமெரிக்கா சென்றிருந்தார். இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்பாக தந்தைக்கும் மகளுக்கும் இடையில் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் நடந்த சுமார் அரை மணி நேரத்துக்கு பின்னர் கிறிஸ் தனது மகள் லூசியை படுக்கையறைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். சில நொடிகளில் துப்பாக்கிச் சத்தம் கேட்டுள்ளது. லூசியின் காதலன் சாம் லிட்டர் ஓடிச் சென்று பார்த்தபோது லூசி நெஞ்சில் குண்டு பாய்ந்த நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். தான் பாதுகாப்பிற்காக வைத்திருந்த துப்பாக்கியை மகளிடம் காட்ட முயன்றபோது எதிர்பாராத விதமாக அது வெடித்ததாக கிறிஸ் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் கிறிஸ் முன்னதாக மதுவுக்கு அடிமையானதாக இருந்தவர் என்றும் மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்தவர் என்றும் முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதேவேளை சம்பவத்தன்று அவர் 500 மில்லி லிட்டர் வெள்ளை வைன் அருந்தியிருந்தமையும் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. இதையடுத்து லூசியின் காதலன் சாம் லிட்லர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், வீதியில் போராடிய உறவுகளுக்கும் காவல்துறைக்கும் இடையே முரண்பாடு. தென்னிந்திய நடிகர்களை விடவும் ஜனாதிபதி நன்றாக நடிக்கிறார் எஸ்.எம். மரிக்கார் குற்றச்சாட்டு. அடிப்படை உரிமைகள் மனு தொடர்பில் மைத்திரி, ரணில் மற்றும் அனுரவுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. நாமலுடன் இணையும் தீர்மானம், சஜித் தரப்பு அதிரடி கருத்து. கோட்டாபய விதித்த கடுமையான நடைமுறை ரத்து செய்யுமாறு கோரிக்கை. தேசபந்து தென்னகோனின் வழக்கு விசாரணைகள் நிறைவு. இலங்கை மத்திய வங்கி நாட்டிலுள்ள மக்களுக்கு விடுத்துள்ள அவசர அறிவிப்பு. டொனால்டு ட்ரம்ப் பற்றிய வாக்குவாதம், மகளை கொன்ற தந்தை.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.